ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட ஒரு சிறு காரியத்தை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயாவின் புத்தகம் 40வது அதிகாரம் 29வது வசனம்.
சோர்ந்து போகிறவனுக்கு
சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து
அவர் பெலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலனை கொடுக்கின்ற தேவன். எத்தனையோ சோர்வுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் அணுகின்றன. நம்மளுடைய வாழ்க்கையில் மாமிச ரீதியான சோர்வுகளும் வருகின்றன, மன ரீதியான சோர்வுகளும் வருகின்றன, ஆவிக்குரிய சோர்வுகள் வருகின்றன. இப்படி சோர்வுகள் எத்தனை விதங்களில் நம்மளை அணுகினாலும் சரி, அந்த சோர்வின் மத்தியிலிருந்து நம்மளை பலப்படுத்துகிறவர் ஒருவர் தான். அவர்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அவர் மாத்திரம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சோர்வின் நிமித்தம் வருகின்ற எல்லா பலவீனத்தையும் நீக்க முடியும் என்றால் அவரால் மாத்திரம்தான் முடியும். அது சரீர ரீதியான சோர்வின் நிமித்தம் வந்த பலவீனமாக இருக்கலாம், மன ரீதியான வந்த பலவீனமாக இருக்கலாம். எந்த பலவீனமாக இருந்தாலும் சரி, பலப்படுத்துவது அவர்தான். வேதத்தின்படி பார்க்கும் பொழுது எலியா தீர்க்கதரிசி மிகவும் வல்லமை நிறைந்த ஒரு தேவ ஊழியன் தான். அநேக அற்புதங்களை செய்த ஒரு தேவ மனிதன் தான். மழை பொழிய வேண்டும் என்றால் மழை பொழிந்தது, மழை நிற்க வேண்டும் என்றால் மழை நின்றது. தேவனிடத்தில் ஜெபித்து அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்த மனிதன் தான். சாரிபாத்தின் விதவையின் வீட்டிலே எலியா மூலம் அற்புதம் நடந்தது. கர்மேல் பர்வதத்தின் மேல் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினார். இப்படி அநேக அற்புதத்தை செய்த மனிதன் ஒரு வார்த்தையை கேட்டது நிமித்தம் சூறை செடியின் கீழே சோர்ந்து போய் படுத்துக் கொள்கிறார். அந்த அதிகாரம் 1 ராஜாக்களின் புத்தகம் 19வது அதிகாரம் 4வது வசனம்.
அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய்
ஒரு நாள் பிரயாணம் போய்
ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து
ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து
தான் சாக வேண்டும் என்று கோரி,
தான் சாக வேண்டும் என்று கோரி,
போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும்,
போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும்,
நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினார். மிகவும் வல்லமையாக வல்லமை நிறைந்த ஊழியங்களை செய்த இந்த எலியாவை யேசபேலை சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு ஒரு சூறை செடிக்கு கீழே வந்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி ஒரு சூறை செடியின் கீழே வந்து படுத்துக் கொள்கிறார். இதை எலியா விரும்புகிறார். என்ன காரியத்தை? என் ஜீவன் இதோடு போதும், நான் இதோடு மரித்து போக விரும்புகிறேன், இதற்கு மேல நான் வாழவே விரும்பவில்லை என்று எலியா ஒரு முடிவுக்குள் வருகிறார். ஏனென்றால் யேசபேல் சொன்ன ஒரு வார்த்தைக்கு மிகவும் வல்லமை நிறைந்த ஊழியத்தை செய்த எலியா மன சோர்வு அடைந்து சூறை செடியின் கீழ் வந்து பலவீனமாக படுத்துக் கொள்கிறார்.
அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி,
அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி,
எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
இருந்தது.
அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்துக் கொண்டான்.
ஒரு சூறை செடிக்கு கீழே இந்த எலியா படுத்துக் கொள்கிறார். ஒரு தூதன் வந்து தட்டி எழுப்பி அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுக்கிறார். அதை சாப்பிட்ட எலியா மறுபடியும் அவருடைய பிரயாணத்தை தொடரவில்லை. ஒரு நாள் பிரயாணம் பண்ணி வந்த எலியா சூறை செடிக்கு கீழே படுத்து கிடந்து அப்பமும் தண்ணீரையும் குடித்து விட்டு மறுபடியும் படுத்துக் கொள்கிறார். மறுபடியும் அந்த சோர்வு, மறுபடியும் அந்த மன சோர்வுக்குள் தள்ளப்பட்டு மறுபடியும் படுத்துக் கொள்கிறார்.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
எழுந்திருந்து போஜனம் பண்ண, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான்.
அந்த போஜனத்தின் பலத்தின் நிமித்தம் அவன் 40 நாள் இரவும் பகலும் நடந்து போகிறானா. ஒரு நாள் பிரயாணம் பண்ணி வந்த எலியாவே அந்த சூறை செடிக்கு கீழே படுத்துக் கொள்கிறார். ஆனால் தேவதூதன் தட்டி எழுப்பி அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுக்கிறார். மறுபடியும் சாப்பிட்டு விட்டு படுத்துக் கொள்கிறார். ஆனால் மறுபடியும் தேவதூதன் வந்து தட்டி எழுப்புகிறார், எலியாவே நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம். இப்படிதான் தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராக கடந்து வருகிறது. மகனே மகளே, நீங்களும் எந்த சூறை செடிக்கு கீழே சூறை செடி என்ற அனுபவத்திலே சோர்ந்து போய் கிடக்கிறீர்களோ, உங்களுக்காக தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவர் தட்டி எழுப்பி நீ செல்லக்கூடிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லுகிறார். ஆனால் பஸ் தட்டி எழுப்பும் பொழுது அதை சாப்பிட்டு விட்டு படுத்துக் கொள்கிறார். மறுபடியும் தட்டி எழுப்பி உணவு கொடுக்கும் பொழுது அதை சாப்பிட்டு விட்டு 40 நாள் இரவும் பகலும் எலியாவால் பிரயாணம் பண்ண முடியும் என்றால், தேவனுடைய வார்த்தை நாம் சோர்ந்து போன பொழுதெல்லாம் தேவனுடைய வார்த்தை நம்மளை சார்ந்து கொண்டு நம்மளை தட்டி எழுப்பிய அனுபவங்கள் நமக்கு உண்டு. எத்தனையோ நேரம் தேவனுடைய வார்த்தை நமக்கு பிரத்யட்சமாக வந்தது. எத்தனையோ நேரம் தேவனுடைய வார்த்தை வாக்காக நமக்கு பெற்றுக்கொண்டோம். ஆனால் அந்த வார்த்தை சோர்வின் மத்தியில் நம்மளை தட்டி எழுப்பிய பொழுது அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஒரு சில நடிகள் அடிகள் வைத்தோம். ஆனால் மறுபடியும் படுத்துக் கொள்கிறோம். ஆனால் தேவன் மறுபடியும் மறுபடியும் நம்மளை தட்டி எழுப்பி அவருடைய வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் நமக்கு கொடுத்து, அந்த எப்படி எலியாவிற்கு அப்பத்தை கொடுத்தாரோ அதே போன்ற தேவதூதன் எலியாவுக்கு அப்பத்தை கொடுத்தது நிமித்தம், அந்த வார்த்தையை அப்பத்தின் நிமித்தம் அவர் வெகு தூரம் பிரயாணப்பட்டாரோ அதே போலதான் வார்த்தை என்ற அப்பத்தை கொடுத்து நம்மளை பார்த்து சொல்கிற வார்த்தை ஒன்றே ஒன்றுதான், மகனே மகளே, நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம். எலியாவின் தேவன் தான் நம்முடைய தேவன். எலியாவின் மூலம் அற்புதம் செய்த தேவன் தான் நமக்கும் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப நம்மை பார்த்து சொல்லுகிற தேவன் வார்த்தை என்னவென்றால், மகனே மகளே, நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம். ஒரு நாள் பிரயாணப்பட்டே வந்து சோர்ந்து போனா எலியா 40 நாள் பிரயாணப்படுகிறாராம், இரவும் பகலும் எந்த ஒரு சோர்வுமே இல்லை. அப்ப தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதன்படி நீங்களும் நானும் நடக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சோர்வின் நிமித்தம் உள்ள எல்லா பலவீனங்களும் நீங்கி ஒரு புதிய பலன் நமக்கு வரும். எப்படி எலியா 40 நாள் பிரயாணம் செய்தாரோ அப்படிதான் நாமும் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு நடக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நீங்களும் நானும் வாழ்க்கை என்ற பிரயாணத்தை கடைசி வரை தொடர்வோம். அதில் எந்த ஒரு பலவீனமும் அணுகாது. அப்ப பழைய பலவீனங்கள் நீங்கி ஒரு புதிய பலனை கொடுக்கிறார். அவருடைய வார்த்தை தான் நம்மளை பலப்படுத்துகிறது. எலியாவை அப்பமும் தண்ணீரும் எப்படி பலப்படுத்தியதோ அதே போல அவருடைய வார்த்தை, அவருடைய பாடல், அவருடைய வேத வசனம் எல்லாம் தான் நம்மளை உயிர்ப்பிக்கிறது, தேற்றுகிறது, ஆறுதல் படுத்துகிறது. யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தை நிமித்தம் நாம் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் மனிதன் சொன்ன வார்த்தை நிமித்தம் நான் சோர்ந்து போகிறவன் அல்ல. தேவன் கொடுத்த வார்த்தை நிமித்தம் நான் பலனடைகிறவனாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.